அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இப்போ கரணநாதன் வந்து நமக்கு சில நேரங்களில் வந்து எய்ம் பண்ணி வருவோம், கரணநாதன் வேலை செய்ய மாட்டார். வேலை செய்யாததுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? இப்போ ஒருத்தருக்கு தலைவலிக்கு அப்படின்னா எல்லாரும் சொன்னீங்க, அந்த இயர்ஃபோன் போட்டு பேசுங்க, இயர்ஃபோன் போட்டு பேசுங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? எவனாச்சும் என்ன ஆதிபத்தியம் ஆக போகிறான் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாமல் உங்களுக்கு வந்து எல்லாம் நல்லா கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இயர்ஃபோன் போட்டு வந்து 3/4 மணி நேரம் பேசினேன், தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எவன் எப்படி போனாலும் ஒன்று தான், எனக்கு வீடியோ போடும்போது சத்தம் இல்லாமல் போடுன்னு சொல்கிறீங்க. நான் இப்போ இன்ன வரைக்கும் எதுக்குடா எனக்கு தலைவலிக்காது, மேக்ஸிமம் தலைவலியே வராது. இந்த காதில் வச்சு நான் மாட்டிக்கிட்டு வந்து என்ன சொன்னேன்னா, இப்போ ஒரு 45 நிமிஷம், 45லேருந்து 50 நிமிஷம் வரைக்கும் பேசியிருக்கேன். அப்போ எனக்கு வந்து இந்த பக்கம் மாட்டிகிட்டு பேசினால இந்த பக்கம் தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பிறருடைய நலன் அப்படிங்கிறத எல்லாரும் கருத்தில் கொள்ளணும். நமக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படிங்கிறது வந்து வேண்டியதுதான். ஆனால் ஏன் அதை இது நாள் வரைக்கும் வந்து வச்சு பேசலை அப்படின்னா, அதே ஒரு நமக்கு ஒரு அன்ஈசி. ஆனால் காரில் போகும்போது மட்டும் கொஞ்சம் நேரம் வந்து என்ன சார், நம்ம ஏதாவது ஒன்று டிரைவருக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போடுவோம். அது வந்து நம்ம இஷ்டம். இதில் உள்ள ஒரு வீடியோக்குள்ளே பேச இறங்கிட்டோம்னா ஒரு மணி நேரமாக காதில் வச்சுருந்தா எங்களுடைய வேலை பார்க்குற உதவியாளர் என்ன சொல்லிச்சு தெரியுமா, உங்கள் காது சீக்கிரமாக செகுடாக போயிடும் அப்படின்ட்டுச்சு. என்ன அது ஒரு அற்புதமான விஷயம். உங்கள் காது சீக்கிரம் செகுடாக போயிட போகுது சார், நீங்கள் வாட்டுக்கு இவ்வளோ நேரம் வச்சு பேசுகிறீங்க அப்படிங்குது. அப்போ யாரோ ஒரு அம்மா, நான் வந்து இவ்வளவு ஒரு வீடியோ கேட்குறதுக்குள்ளே நான் காதில் போட்டு பேச வேண்டியது இருக்குது அப்படிங்க. நல்லதோ கெட்டதோ நான் நல்லா இருக்கணும். அவன் என்ன சொல்லியிருக்கான்னா சாஸ்திரத்தில், நீ சுயநலமாக இருந்தால் 4 பேர் கஷ்டப்படுவாங்க, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நீ சுயநலம், நான் பொது சுயநலமாக இருந்தால் 4 பேர் நீங்கள் கஷ்டப்பட தான் போகிறீங்க, அது எனக்கு தெரியும். ஆனால் நான் பொதுநலமாக இருந்தால் நான் கஷ்டப்படுவேன். அப்போ இன்றைய இது நிலைமையை நான் தெரிஞ்ச பிறகு எனக்கு தலைவலி, நல்ல வேளை எனக்கு தலைவலி வந்தால் வாமிட் வந்துடும். அதனால் எப்பயுமே வந்து அது எனக்கு வயிறு வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாயிரும். அதனால் என்னுடைய வீடியோவை தயவு செய்து உங்களுக்கு விருப்பம்னா நல்லா பாருங்கள், வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நானும் நாய்ஸ் இல்லாமல் எல்லாம் நல்லா பார்க்கணுன்னு தான் வீடியோ போடுவேன். சிலருடைய செயல்பாட்டுக்காக நான் ஒத்து போகும்போது உங்களுக்காக நான் வந்து மைனஸ் ஆவதற்கு கண்டிப்பாக தயாராக இருக்க மாட்டேன். என்னை நம்பி என்னுடைய குடும்பம் இருக்கிறது. சரியா? அதனால் கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படிங்கும்போது நிதானமாக உங்கள் செல்லை வந்து ஒன்று மாற்றுங்க. நான் திரும்ப வந்து என்கிட்ட சொல்கிறாங்களே எப்படின்னா, என் வீடியோவை போட்டு எனக்கு நல்லா கேட்குது. அதனால் வந்து இனிமேல் யாரையும் கம்பல்சரி பண்ணாலும் இயர்ஃபோன் போய்ட்டு பேச மாட்டேன், எனக்கு தலைவலி வந்துருச்சு. சரியா? இப்போ வந்து என்ன சொன்னான்னா, நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து என்ன சொல்லலான்னா, ஒரு கரணநாதன் நின்ற இடத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரம் தான் காரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதே கரணநாதன் வந்து கரணநாதனுக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கினாலும் சில நேரங்களில் வந்து காரிய வெற்றி ஆகாமல் போய்விடும். காரிய வெற்றி ஆகாமல் போயிடும். அப்போ காரிய வெற்றி ஆகாமல் போவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. காரணம் இல்லாமலாம் கிடையாது. அப்போ அந்த காரணம் என்ன அப்படின்னா, கரணநாதன் நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் வருகின்ற நாளில், கரணநாதன் நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம், இது என்றைக்குமே உங்களுடைய கரணநாதனுடைய அழுக்கை நீக்கக்கூடியது. அந்த நட்சத்திரத்திற்குண்டான தானியம் இருக்கும் இல்லையா? இப்போ என்ன ஒம்பது தானியம் தானே, 9 தானியம் தானே. அப்போ அந்த கரணநாதன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்திற்குண்டான தானியம், அதை வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். நாளைக்கு அந்த நட்சத்திரம் வருது, மாதத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வரும். நாளைக்கு அந்த நட்சத்திரம் வருதுன்னா இன்றைக்கே நைட்டு வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான தானியம் இருக்கு இல்லையா, அந்த தானியத்தை ஒரு 100 கிராம் வாங்குங்க. வாங்கி வந்து என்ன சொன்னான்னா ஒரு லிட்ரு தண்ணி வந்து என்ன சொன்னா ஊற்றி வந்து நனைய போட்டுரும். நனைய போட்டு மறுநாள் காலையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் குளிக்க போகும்போது அந்த தண்ணியை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த நவதானியத்திலிருந்து வடிகட்டிருங்க. நவதானியத்திலேருந்து அந்த ஒரு நவதானியம் தான். அந்த ஒரு நவதானியம் இப்போ ஒருத்தருக்கு வந்து கரணநாதன் மூல நட்சத்திரத்தில் நிற்காருன்னா எட்டாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டான தானியம் வந்து என்ன சொன்னால் எள்ளு, சனிக்கு உண்டான எள்ளு. அதை வாங்கி 100 கிராம் வாங்கி வந்து என்ன சொன்னேன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் மறுநாள் வருதுன்னா முத நாள் இரவு வந்து என்ன சொன்னால் 100 கிராம் எள்ளு வாங்கி வந்து என்ன சொன்னேன்னா ஒரு லிட்டர் தண்ணியில் நனைய போட்டிருக்கு. மறுநாள் காலையில் வந்து என்ன சொல்கிறேன்னா நீங்கள் குளிக்க போகிறீங்க. குளிக்க போகும்போது என்ன சொன்னாங்கன்னா அந்த எள்ளை வந்து என்ன சொன்னால் நல்லா நீட்டாக நல்லா கலக்கி அந்த தண்ணியோடைய இது மிக்சிங் ஆயிரும். மிக்சிங் ஆனதை அந்த தண்ணீரை ஒரு சல்லடையில் வச்சு என்ன சொன்னால் நல்லா வடிகட்டி நீங்கள் குளிக்கிற தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி குளிச்சிருங்க.
அழுக்கெடுக்கும் அழுக்கெடுக்கும் நான் வந்து அழுக்கு எப்படி எடுக்கும் அப்படின்னு சொல்லி அழுக்கெடுக்கிறதுக்கு உண்டான விதி இதுதான். நம்ம என்னத்தையே போய் தேடிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. அப்போ ஒரு சொன்னால் என்ன சொன்னான்னா, அந்த நவதானியத்தை நனைய போட்டு முதல் நாள் நைட்டு வச்சு மறுநாள் அந்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நாம் வந்து என்ன சொன்னால், நம்ம குளிக்கிற தண்ணியில் அந்த 1 லிட்டர் தண்ணியை மிக்ஸ் பண்ணிடணும். அன்னைக்கு மட்டும் என்ன சொன்னால் கொஞ்சம் தண்ணியை வந்து நீங்கள் குளிக்கிற தண்ணியை அளவாக எடுத்துக்கணும். ரொம்ப ஒரு மக்கு நிறைய எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியை ஊற்றினால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொஞ்சம் அதோடைய கலவை வந்து என்ன சொன்னான்னா அடர்த்தி அதிகமாக இருக்காது. அன்னைக்கு வந்து சோப்பு போடாமல் ஒரு மனிதன் குளிப்பதற்கு எவ்வளவு தண்ணி ஆகும்? சோப்பு போட்டால் டபுள் டபுள் பங்கு தண்ணி ஆகும். சோப்பு போடலைன்னா வந்து அதை விட பாதி தான் ஆகும். அந்த அளவு தண்ணி எடுத்து நல்லா இந்த வந்து என்ன சொல்கிறான்னா இந்த நம்ம வந்து நனைய போட்டு வச்சுருந்த இந்த தண்ணியோடைய அதை வந்து என்ன சொன்னான்னா ஒரு விதத்துக்கு என்ன சொன்னான்னா களைஞ்ச தண்ணின்னு தான் சொல்லுவாங்க. களைஞ்ச தண்ணி, அந்த களைஞ்ச தண்ணியை மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணி சேர்த்து அழகாக குளிங்க. உங்களுடைய கரணநாதனுடைய அழுக்கு போயிடும். 27 நாளைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அடுத்த அந்த அதே நட்சத்திரம் உங்கள் கரணநாதன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம் வருகின்ற நாள் வரைக்கும் 27 நாள் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் 100% சக்ஸஸ் ஆகும். அதே உங்களுடைய கரணநாதன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்திற்கு உண்டானவர் உங்களுடைய அந்த கரணநாதன் நின்ற இடத்திற்கு 6, 8, 12 வந்து என்ன சொன்னால் மறைஞ்சிருக்கக்கூடாது. அதுதான் பிரச்சனைக்குரியது. அப்படின்னா பெரிய போராட்டமாக இருப்பீங்கன்னு அர்த்தம். அப்போ என்ன சொல்கிறான்னா அந்த கரணநாதன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவையும் சாப்பிடலாம். ஆனால் அது கரணநாதன் நின்ற லக்கணத்தின் இடத்திற்கு 6, 8, 12 நின்று அந்த உணவை சாப்பிடக்கூடாது. அப்போ அதை தானம் பண்ணணும். ஆனால் குளிக்கிறது குளிக்கலாம். இப்படி செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் ஜோதிடத்தில் என்ன வித்தியாசமாக பேசுகிற வித்தியாசமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்றோடு ஒன்று வந்து ஒரு ஜாயிண்டிங் ஆகும்போது தான் வந்து ரெஃப்ளெக்ஷன் ஆகும். அப்போ கரணநாதன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரமே நம்மளுடைய காரிய வெற்றியை வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்மளுடைய கரணநாதனுக்கு வந்து அழுக்கை நீக்கக்கூடிய சக்தி அதனிடம் கடவுள் ஒப்படைச்சிருக்கிறான். அப்போ நம்ம என்ன செய்யும்போது அது வந்து அழுக்காகும், அழுக்காகாமலாம் இருக்காது. மனிதனே அழுக்காகிறான், பிரபஞ்சம் அழுக்காகுது, காற்று மாசுபடுது, எல்லாமே படும்போது இது படாதுன்னு யார் சொல்ல முடியும்? அப்போ அந்த மாசுபடுவதை தடுக்கக்கூடியது மாதம் ஒரு முறை வந்து கரணநாதன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், கரணநாதன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம்.
இதெல்லாம் வந்து அதுக்குண்ட 8வது நட்சத்திரத்திற்குண்டான அந்த நாட்கள் வருவதற்கு முதல் நாளே வந்து அந்த தானியத்தை வந்து நனைய போட்டு அந்த தானியத்தில் வந்து களையப்பட்ட தண்ணீரை நம்ம மிக்ஸ் பண்ணி குளிச்சிடணும். இமீடியட்லி என்ன தடைகள் இருந்தாலும் அது உடைத்தெறிந்து விடும். சரி, அந்த நனைய போட்ட அந்த தானியத்தை என்ன பண்ணுவதுன்னா, நல்லா நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி பசுமாட்டுக்கு கொடுத்து விடுங்கள். பசுமாட்டுக்கு கொடுங்க ஐயா, பசுமாட்டுக்கு கொடுத்துடலாம். நாற்கால் ஜீவனுக்கு வந்து என்னன்னா, பசுமாடு தான் எங்கே போனாலும் ரோட்டுக்கடியில் ரோட்டு பக்கத்தில் படுத்து கிடக்கு. அப்படி கொண்டு போய் என்ன சொன்னான்னா, ஒரு வாழை இலையிலையோ அப்படியே கையில் அழகாக கொடுங்க. இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறேன்னா, அழகாக பசுமாடுகள் வந்து நம்மளுடைய கர்மாக்களை வாங்குவதற்கு மக்கள் ரோட்டு பக்கத்துலேயே இங்கே வந்து விட்டு வச்சுருக்காங்க. நேற்றெல்லாம் நான் வந்து மாட்டுக்கு பழம் கொடுக்க போகும்போது டிரைவர் நினைச்சுன்னா 3 மாடு படுத்து கிடக்கு. 3 மாட்டுக்கும் பழத்தை நல்லா கொடுத்துட்டு நிதானமாக தலையில் தட்டி தட்டி ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தேன். ஆசீர்வாதம் நான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு நம்ம ஆசீர்வாதம் பண்ணுவதற்கு நமக்கு தகுதி கிடையாது. அப்போ அப்படியெல்லாம் நீங்கள் செயல்படும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம திக்கு தெரியாத காட்டில் இருக்கோம். கடலில் போய் குளிக்கலாம். மாதம் மாதம் நம்மளால் குளிக்க முடியுமா? மாதம் மாதம் கரெக்டாக நட்சத்திரம் வருகின்ற கோயிலுக்கு போக முடியுமா? முடியாது. அப்போ இதெல்லாம் குறித்து வச்சுக்கிடுங்க. லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரமும், கரணநாதன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரமும், நட்சத்திரம் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரமும், யோகக்காரன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரமும். அப்போ என்னது? லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், கரண அதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், நம் நட்சத்திர நம் நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய கிழமைநாதன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம். கிழமைநாதன் ஒருத்தர் இருப்பார் இல்லையா? அப்போ 5 பஞ்சபூதங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா, கிழமைநாதன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், நட்சத்திரம் சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம். அதற்கடுத்து யோகம் திதிக்குண்டான கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், திதிக்குண்டான கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், யோகக்காரன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், கரணநாதன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்தில் எல்லாரும் குறித்து வச்சுக்கிடுங்க. இவங்க தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு எப்பயுமே வந்து அழுக்கெடுத்து வந்து வெற்றி பெறப்படக்கூடிய அற்புதமான 6 ஆதாரங்கள். இந்த 6 ஆதாரங்கள் இதுக்குள்ளே அடங்கிரும். இதை யார் ஒரு மனிதன் என்ன சொல்கிறான்னா, எல்லாமே சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய இந்த 9 கிரகங்களுக்குள்ளே தான் இருக்குது. இதை நீங்கள் வந்து அதோடைய தானியங்களை அந்த நட்சத்திரம் வருகின்றதுக்கு முத நாள் நனைய போட்டு மறுநாள் அந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று வாரத்தில் மாதத்தில் எத்தனை தடவை இந்த மாதிரி குளியல் பண்ணணும்? 6 தடவை. 30 நாளையில் வந்து 6 தடவை பண்ண போகிறீங்க. இது யார் ஒருவர் செய்து பாருங்கள், சத்தியமாக ஜெயிச்சிருவீங்க. அவ்வளோதான், சத்தியமாக ஜெயிச்சிருவீங்க. ஏன் சத்தியமாக ஜெயிச்சிருவீங்கன்னா, ஆதாரத்தை வந்து அழுத்தமாக சொன்னால் தான் மக்கள் நம்புவாங்க. அப்போ ஆதாரத்தை அழுத்தமாக சொல்வதற்கு காரணம் கண்டிப்பாக இதில் ஒரு வெற்றி இருக்கிறது. எல்லோரும் அதை நீட் பண்ணுங்கள். அதற்குண்டான தானியங்களை நனைய போட்டு வந்து மறுநாள் குளிக்கும்போது அந்த தானியங்களோடு வந்து நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி பசுமாட்டு கொடுங்க. சூப்பரான பரிகாரம், சூப்பர் குளியலால் பரிகாரம், தானத்தால் பரிகாரம் எல்லாமே வந்து என்ன சொன்னோன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து இது உண்மை. அதனால தான் முன்னோர்கள் வந்து செழிப்பாக ஒரு காலத்தில் வாழ்ந்தார்கள். நாம் வந்து அதை வந்து என்ன சொன்னால் மறந்து விட்டு வெள்ளக்காரன் பாணியில் போயிட்டோம். அந்த வெள்ளக்காரன் பாணியில் போனதுனால என்னாச்சுன்னா நமக்கு சரியாக போச்சு. இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த காதில் இருக்கிற இயர்ஃபோனை எடுத்துட்டு நான் வந்து ஒரு டீ குடிச்சிட்டு என்ன சொன்னால் திரும்ப பேச ஆரம்பித்தேன். தலைவலி விட்டுருச்சு. இதவே நான் போட்டு பேசியிருந்தேன்னா என்ன ஆயிருக்கும்? மனுஷன் வாழ வேண்டாமா? தன்னுடைய சுயநலத்திற்காக பிறரை கஷ்டப்படுத்தக்கூடாது. நான் இனிமேல் இயர்ஃபோன்லாம் போட்டே பேச மாட்டேன், எனக்கு தலைவலி வந்துடுது. அதனால் எல்லோரும் கொஞ்சம் கூர்ந்து நிதானமாக கவனிங்க. கவனிக்கிறதுனால எந்த வித பிரச்சனையும் வரப்போகிறதெல்லாம் கிடையாது. அதனால் வெற்றி வேண்டுமா? சேனலை பாருங்கள். என் சேனலை பார்த்தவங்க கண்டிப்பாக நிறையா பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, ஜோசியர் ஆகிட்டாங்க. ஜோசியர் ஆகிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அறமுடாமல் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதை போடுங்க இதை போடுங்கன்னு இருக்காங்க. போட வேண்டிய காலம் வரும்போது கண்டிப்பாக எல்லாத்தையும் போடுவேன். அதனால் கண்டிப்பாக யாரும் வருத்தமெல்லாம் பட வேண்டாம். என்னிடம் யார் வந்து நான் சொல்கிறத வச்சு நீங்கள் சொல்லி பிழைக்கிங்களா? எனக்கு ஒன்றே ஒன்று தான், எல்லாருக்கும் தர்மம்னு. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்குனாலும் சாப்பாடு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து தர்மம் தலை காக்கும் அப்படின்ட்டு. அந்த தர்மம் தலை காக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம தலையை காக்கணும்னா நம்ம தர்மம் பண்ணணும். ஜோதிடம் படிப்பது ஈஸி அல்ல, ஈஸி தான். ஈஸியாக எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க. ஆனால் அதில் வருகின்ற கர்மா எந்த ரூபத்தில் வரும் என்பது உங்களுக்கு தெரியாது. அதனால் கர்மா வருகின்ற வழி வந்து தெரியாத காரணத்தினால் தர்மம் பண்ணினால் அதை வந்து ஒவ்வொரு நாளும் என்ன சொன்னான்னா ஒவ்வொரு கோடாக போட்டு போனோம்னா நிறையா கோடுகள் வந்துடும். அப்போ கர்மா வந்து என்ன சொன்னோன்னா குறையும். அதனால் தர்மம் பண்ணுங்க.
மனுஷனுக்கு பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், பசுமாட்டுகளுக்கு பண்ணுங்கள், நாய்களுக்கு பிஸ்கட் போடுங்க, நாற்கால் ஜீவனங்களுக்கு உதவி செய்யுங்க, பறவைகளுக்கு என்ன சொன்னான்னா வந்து உணவு கொடுங்க. கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். எல்லாரும் தர்மம் பண்ணுங்க. தர்மம் பண்ணினால் உங்களுடைய கர்மாக்கள் உங்களுடைய குழந்தைகளை பாதிக்காது, நீங்களும் பாதிக்கப்படாமல் இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ஆகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.